ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். சமையலறையில் இந்த ஒரு டப்பாவில் மட்டும் நம்ம பணம் போட்டு வச்சோம் அப்படின்னா பணம் தானாக நம்ம வீடு தேடி வருங்க. இன்றைய நாட்களில் வீட்டில் இருக்கும் கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு சென்றால்தான் குடும்பத்தை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை தாங்க பலரோட வீட்டில் இருக்குது. ஆண்கள் சம்பாதித்த பணத்தை வீட்டிற்கு கொடுத்தாலும் அவர்கள் சற்று அதிகமாகவே செலவு செய்பவர்கள். அதனால் பல வீடுகளிலும் சேமிக்கும் பொறுப்பு அது ஒரு கடமையாகவே பெண்கள் செய்து வருகின்றனர். அவர்கள் சம்பாதித்த பணமாக இருந்தாலும் சரி, ஆண்கள் சம்பாதித்த பணமாக இருந்தாலும் சரி, அதை சேமிப்பதில் கவனமாக இருப்பார்கள். அப்படி பெண்களின் சேமிப்பு பணம் அவர்கள் கையில் நிலையாக இருப்பதற்கும் பணம் வீட்டில் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கும் ஒரு சிறிய பரிகாரத்தை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாம் அப்படி ஒன்றும் புதிதாக எதையும் பார்க்க போவதில்லைங்க. எல்லாமே நமக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க. காரணம் தெரியாமல் அதை நம்ம செஞ்சுட்டு வந்தோம். இனிமேல் அது என்ன காரணத்தோடு நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நாம் சிறு வயதில் இருக்கும் பொழுது நம்மளோட அம்மா பாட்டி எல்லாம் வீட்டிற்கு செலவு செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் பீரோ, மணி பர்ஸ், பர்ஸ் போன்ற எதிலும் வைத்திருக்க மாட்டார்கள். மாறாக நம்ம வீட்டில் இருக்கும் கடுகு டப்பா, துவரம்பருப்பு டப்பா, மிளகாய் டப்பா போன்று சமையலறையில் இருக்கும் இந்த டப்பாக்களில் தாங்க போட்டு வைத்திருப்பார்கள். நாம் ஏதாவது செலவுக்கு பணம் கேட்டால் அதில் தாங்க இருந்து எடுத்து தருவாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு இதை யோசிச்சு கொஞ்சம் பாருங்க. இப்படி நம் வீட்டில் சமையலறையில் இருக்கும் இந்த டப்பாக்களில் எல்லாம் பணத்தை நாம் வைக்கும்போது நாம் போடும் பணம் சிறுக சிறுக சேருமே தவிர எக்காரணம் கொண்டும் வீண் செலவாகாதுங்க. எப்படி சமையலறையில் உள்ள டப்பாக்களில் பணத்தை சேர்த்து வைத்து கொண்டு வருபவர்கள் இதனை தொடர்ந்து செய்யுங்கள். மிகவும் நல்லதான விஷயங்க. அப்படி நாம் பணம் போடும் துவரம்பருப்பு டப்பாவில் பணம் வைப்பதற்கு முன் பணம் சேர்வதற்காக துவரம்பருப்பு சேர்த்திருக்கும் டப்பாவில் ஒரு சுக்கு போட்டுக்கொள்ளுங்கள். பின் ஒரு சிறிய பிளாஸ்டிக் கவர் எடுத்து சிறிதளவு ரூபாய் நோட்டு இருந்தாலும் சரி, நாணயமாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களோட இஷ்டம்தாங்க. அதையும் போட்டு சுருட்டி துவரம்பருப்பு டப்பாவில் அடிப்பகுதியில் வச்சிருங்க. அதற்கு மேலே துவரம்பருப்பை நிரப்பி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்படி துவரம்பருப்பு டப்பாவில் சுக்கை போட்டு வைப்பதனால வீட்டில் பணம் என்பது சேமிப்பு என்பதும் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். பணம் வீண் விரயம் ஆவது தடுக்கப்படும். அதே போல் நாம் வீட்டில் அரிசி வைக்கும் பாத்திரங்களில் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு துண்டு சுக்கு போட்டால் உங்கள் வீட்டை லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்க செய்யும். அதனால் இந்த சிறிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வாங்க. பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய பரிகாரங்க தாங்க இது. நீங்களும் வீட்டில் பணம் சேர்வதற்கு, பெண்களின் கையில் பணம் நிலையாக தங்குவதற்கும் இந்த பெரிய பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்யுங்க. நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.